Sargam இருபத்தைந்து. அன்னையின் அருளாசி. நல்மனம் கொண்ட அந்த தாயார் மனக்லேசங்களை விட்டொழித்து ஆச்சமனம் செய்து சுத்தமடைந்து பிரயாண காலத்திற்கு உகந்த மங்களச் சடங்குகளை செய்தார். ரகுகுல நாயகனே, என்னால் உன்னை தடுக்க முடியவில்லை. இப்போது செல்வாயாக. சான்றோர்களின் வழியில் நிலைத்து நிற்பாயாக. விரைவில் திரும்பி வா. ரகுகுலத்து புலி போன்றவனே, எந்த ஒரு தர்மத்தை தைரியத்துடனும் சலிப்படையாமலும் நீ கடைபிடித்து வருகிறாயோ அந்த தர்மம் உன்னை பாதுகாக்க கடவது. மைந்தனே, நீ எந்த கடவுள்களை தேவாலயங்களிலும் யாகசாலைகளிலும் வணங்குகிறாயோ அந்த தெய்வங்கள் மா முனிவர்களோடு கூட காட்டில் உன்னை காப்பாற்றட்டும். மகா பராக்கிரமசாலியான விஸ்வாமித்திரரால் உனக்கு உபதேசிக்கப்பட்ட அஸ்திரங்கள் எப்போதும் சீலமுள்ளவனாக இருக்கும் உன்னை நாற்புறங்களிலும் காப்பாற்றட்டும். மகாபலம் பொருந்தியவனே, மகனே, தாயாருக்கும் தந்தையாருக்கும் நீ செய்துள்ள பணிவிடைகள், நீ கடைபிடித்து வரும் சத்தியம் இவைகளால் நன்கு பாதுகாக்கப்பட்டு நெடுநாள் வாழ்வாயாக. புருஷோத்தமனே, சமித்து, குச்சம், பவித்ரம் ஆகியவற்றின் அதிஷ்டான தேவதைகள், தெய்வ பீடங்கள், தேவாலயங்கள், அந்தணர்களின் வேள்விக்கூடங்கள், மலைகள், மரங்கள், குட்டையான சிறு மரங்கள், மடுக்கள், பறவைகள், சர்ப்பங்கள், சிங்கங்கள் போன்றவை உன்னை காப்பாற்றட்டும். சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், மருத்துக்கள், மகரிஷிகள் உனக்கு மங்களத்தை கொடுக்கட்டும். தாத்தா, விதாத்தா என்னும் தேவதைகள் உன்னை காத்தருளட்டும். பூஷா, பகன், அரியமா ஆகியோரும் இந்திரன் முதலான லோகபாலர்கள் எண்மரும் உன்னை ரட்சிப்பார்களாக. ருத்துக்கள், பக்ஷங்கள், மாதங்கள், வருஷங்கள், இரவுகள், பகல்கள், முகூர்த்தங்கள் இவற்றின் அதிர்ஷ்டமான தேவதைகள் உனக்கு எக்காலத்திலும் நன்மையை செய்யட்டும். குழந்தாய், தெய்வ சிந்தனையும் திடமான பக்தியும் தர்மமும் தனிப்பெரும் கடவுள் திருமுருகனும் சோமதேவனும் பிருகஸ்பதியும் எப்போதும் உன்னை பாதுகாக்கட்டும். மகா பிரசித்தி பெற்ற முனிவர் எழுவரும் நாரதரும் சித்தர்களும் திக்குகளும் திக் பாலகர்களும் என்னால் துதிக்கப்பட்டவர்களாக அந்த வனத்தில் மகனே எப்போதும் உன்னை காப்பாற்றட்டும். அனைத்து பர்வதங்கள், சமுத்திரங்கள், மேற்திசை மன்னர்களான வருணன், தேவலோகம், ஆகாயம், பூமி, ஆறுகள், அனைத்து தாரைகள், கோள், தேவதைகளோடு கூடிய கோள்கள், பகல் இரவுகள், சந்தியா காலங்கள் ஆகியவன எல்லாம் காட்டில் உன்னை காப்பாற்றட்டும். ஆறு ருதுக்கள், புனிதமான மாதங்கள், வருஷங்கள், முகூர்த்தங்கள், லக்னங்கள் ஆகியவற்றின் ஆட்சி தெய்வங்கள் எல்லாம் உனக்கு நன்மையை அளிப்பார்களாக.
பெருங்காட்டில் தவசி வேடத்தில் சுற்றித் திரியும் புத்திரனான உனக்கு ஆதித்யர்களும் தானவர்களும் எப்போதும் சௌக்கியத்தை கொடுப்பவர்களாக இருக்கட்டும். குழந்தாய், கொடூர செயல்கள் புரியும் அரக்கர்கள், பிசாசுகள், புலால் உணவு உண்ணும் காட்டு மக்களாலும் உனக்கு பயம் ஏற்படாமல் இருக்கட்டும். காட்டிலுள்ள வானரம், தேள், ஈ, கொசு, மலைப்பாம்பு, புழு முதலியவைகள் உன்னை தாக்காமல் இருக்க கடவன. மகனே, பெரிய யானைகள், சிங்கங்கள், புலிகள், காட்டுப்பன்றிகள், கரடிகள், கொம்புள்ளனவும் பயங்கரமானதுமான எருமைகள் போன்றவை உனக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்கட்டும். மைந்தனே, இவைகளன்றி மனித மாமிசத்தை புசிக்கின்றவர்களும் அச்சம் தரும் தோற்றம் கொண்டவைகளுமான பேய் பிசாசு குழுவை சேர்ந்த மற்றவைகளும் இங்கே என்னால் நன்றாக பூஜிக்கப்பட்டவர்களான அதனால் திருப்தி அடைந்து உன்னை துன்புறுத்தாது இருப்பார்களாக. செல்வமே, நீ செல்லும் வழிகளெல்லாம் மங்களகரமாக இருக்க கடவன. உன்னுடைய பராக்கிரமம் எல்லா இடத்திலும் நல்ல பயன்களை தரட்டும். உனக்கு செழுமை சிறப்புகள் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக பரம திருப்தியுடன் பயணத்தை தொடங்கு. ஆகாய வெளியில் சஞ்சரிக்கிறவர்கள், மண்ணுலகில் வாழும் பிராணி வர்க்கங்கள், எல்லா தேவர்கள் மற்றும் உன் பகைவர்களிடமிருந்து உனக்கு நன்மையே கிடைக்க கடவது. ராமா, சுக்கிரன், சந்திரன், சூரியன், குபேரன், யமன் ஆகியோர் நான் இங்கே செய்யும் பூஜையை ஏற்று தண்டகவனத்தில் இருக்கும் உன்னை காப்பாற்றுவார்களாக. ரகுநந்தனா, நீ நீராடும் சமயத்திலும் அர்க்கியம் அளிக்கும் போது அக்னி, வாயு, ஹோம புகை மற்றும் முனிவர்களிடமிருந்து ஏற்றுக்கொண்ட கற்றுக்கொண்ட மந்திரங்கள் உன்னை பாதுகாக்கட்டும். எல்லா உலகங்களின் மேலும் இறையாண்மையுடைய பிரம்மாவும் பஞ்சபூதங்களும் நிலைக்களான பரம்பொருள் மற்றும் முனிவர்களும் மற்றும் உள்ள எல்லா தேவர்களும் காட்டில் வசிக்கும் உன்னை பாதுகாக்கட்டும். இவ்வாறு ஆசி மொழிகளை கூறிய பின்னர் அகன்ற கண்களை உடையவரும் புகழ் பெற்றவருமான அவர் மலர் மாலைகளாலும் நறுமணப் பொருள்களாலும் அவ்வவற்றுக்குரிய தோத்திரங்களாலும் வழிபாடு நடத்தினார். சான்றோராகிய ஒரு அந்தணரால் உண்டாக்கப்பட்ட அக்னியில் ராமனின் நலனை பிரார்த்தித்து முறைப்படி ஆகுதிகள் கொடுக்கச் செய்தார். மாதரசியான கோசலை நெய், வெண்மலர், சமித்துக்கள், வெண்கடுகு ஆகியவற்றை அக்னியில் போடுவதற்காக கொண்டு வந்து வைத்தார். அந்த புரோகிதர் மனசாந்தியும் உடல் நலமும் வேண்டி ஆகுதிகள் கொடுத்துவிட்டு மிகுந்திருந்த ஹோமப் பொருட்களை கொண்டு வெளியிடத்தில் செய்ய வேண்டிய பலிகர்மாவையும் செய்து முடித்தார். தேன், தயிர், அட்சதை, நெய் முதலியவற்றை அந்தணர்களிடமும் கொடுத்து ஸ்வஸ்தி வாசனம் கூறச் செய்து ராமன் காட்டில் நலமுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக அதற்கான மந்திரங்கள் ஓதைச் செய்தார். பிறகு கீர்த்திமிக்க ராமனின் அன்னையர் வேத புலமை பெற்ற அந்த புரோகிதருக்கு அவர் விரும்பிய அளவு தட்சிணை கொடுத்துவிட்டு ராகவனை நோக்கி பின்வருமாறு மங்கள ஆசீர்வாத மொழியை கூறினார்.
விருத்திகாசுரனை கொன்றொழித்தவுடன் எல்லா தேவர்களாலும் வணங்கப்படுகிற தேவேந்திரனுக்கு எவ்வளவு மாட்சிமை மிக்க வாழ்த்துக்கள் கிடைத்தனவோ அந்த பெருமை உனக்கு கிடைப்பதாகுக. முன்பு ஒரு சமயத்தில் அமுதத்தை கொண்டு வருவதற்காக கருடன் சென்ற போது அவனுடைய அன்னை வினத்தை மங்களமான சடங்குகளை செய்து அவன் வெற்றியை பிரார்த்தித்தாளே, அந்த மங்களம் உனக்கும் ஏற்படட்டும். அமிர்தம் உண்டான போது அசுரர்களை கொன்ற இந்திரனுக்கு அவனுடைய தாயார் அதித்தி எந்த மங்களத்தை அளித்தாளோ அந்த மங்களம் உனக்கு உண்டாகட்டும். ராமனே, மூன்று காலடிகளால் மூன்று உலகங்கள் அளந்தவரும் எல்லையில்லாத பிரபாவம் உடையவருமான ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு எந்த மங்களம் உண்டாயிற்றோ அந்த மங்களம் உனக்கும் ஏற்படட்டும். ருதுக்கள், கடல்கள், தீபகற்பங்கள், வேதங்கள், உலகங்கள், திசைகள் ஆகிய சுப மங்களமானவை எல்லாம் மாவீரனே உனக்கு மங்களத்தை கொடுக்கட்டும். இவ்வாறு ராமனுடைய தலையில் கை வைத்து ஆசி மொழிகளை கூறி தடங்கண் மாதரசியான அவர் ராமனின் திருவுடலில் சந்தனம் பூசி விருப்பத்தை பூர்த்தி செய்யும் தெய்வீக மூலிகையான விஷல்ய கரணியை கையில் தாயத்தாக கட்டி ரட்சைக்குரிய மந்திரங்கள் ஓதியும் அதற்கு வலிமை கூட்டினார். மன துயரத்திற்கு வசப்பட்டிருந்த அவர் வெளித்தோற்றத்திற்கு மகிழ்ச்சியோடு இருப்பதாக காட்டிக்கொண்டார். அதனால் மனதில் ஒட்டாமல் உதட்டளவில் குரல் தழுதழுக்க மந்திரங்களை கூறினார். மிகவும் புகழ் பெற்றவரான அவர் மைந்தனை இறுக கட்டியணைத்து உச்சி முகர்ந்து, குழந்தாய் ராமனே, காரியம் கைகூடியவனாக மனதில் எந்தவித சஞ்சலமும் இன்றி உன் விருப்பப்படியே செல்வாயாக. குழந்தாய், நீ ஈடுபட்டுள்ள செயலை நன்றாக நிறைவேற்றிவிட்டு உடல் தளர்ச்சி இல்லாமல் அயோத்திக்கு திரும்பி வரும்போது நான் ராஜபாட்டையில் நின்று கொண்டு உன்னை பார்த்து மகிழ்வேன். உதிக்கின்ற முழு நிலவை போன்ற முகத்துடன் காட்டிலிருந்து திரும்பி வரும் உன்னை மன துயரமெல்லாம் ஒழிந்தவளாக, மகிழ்ச்சி பெருக்கால் ஒளி வீசும் முகமுடையவளாக நான் கண்குளிர பார்ப்பேன். ராமா, தந்தையின் வாக்கை நிறைவேற்றிவிட்டு காட்டிலிருந்து திரும்பி வந்து சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருப்பவனாக உன்னை நான் நிச்சயம் பார்ப்பேன். இப்போது சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவனாக உன்னை காண முடியாமல் போய்விட்டது. ஆனால் பதினான்கு ஆண்டுகளுக்கு பின் நிச்சயம் பார்ப்பேன் என்றபடி. ஐயனே, வனவாசத்திலிருந்து திரும்பி வந்து மன்னர்க்குரிய ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொண்டு என்னுடைய மருமகளின் விருப்பங்களெல்லாம் நிறைவேற்று. ராகவா, என்னால் தொழுது பிரார்த்திக்கப்பட்ட சிவன் முதலான தேவகணங்கள், மகரிஷிகள், பூதங்கள், மகாசுரர்கள், உரகர்கள், திசைகள் ஆகியன காட்டில் வசிக்கும் உனக்கு ஏராளமான நன்மைகளை அருள்வார்களாக. கண்ணீர் நிறைந்த கண்களுடைய அவர் இவ்வாறாக ஆசிர்வாதம் செய்து காப்பு மந்திரங்களை கூறி முறைப்படி நல்வாழ்த்து சடங்குகள் நிறைவேற்றி ராவனை வலம் வந்து பல தடவைகள் மார்புற தழுவிக்கொண்டார். இவ்வாறு தேவியார் வலம் வந்த பின்னர் அவருடைய திருவடிகளில் பல தடவை வணங்கிய கீர்த்திமான் ராமன் இயல்பான தன் ஆன்ம ஒளியால் பிரகாசித்துக் கொண்டு சீதையின் மாளிகைக்கு சென்றார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் இருபத்தைந்தாவது சர்க்கம் முற்றிற்று.